நீங்க இப்ப பாக்குறது தாமிரபரணியில ஒரு வித்தியாசமான பாறை, சுக்காம்பாறைன்னு சொல்லுவாங்க. அதாவது சின்ன சின்ன மணல்களால் சேர்ந்தது தான் பாறைன்னு சொல்லுவாங்க. அது கருப்பு கலர் ம மணல்களால் சேர்ந்தா பாறைன்னு சொல்லுவோம், சிலை வடிப்போம், வீட்டுக்கெல்லாம் போடுவோம். இது வந்து சுக்காம்பாறைன்னு சொல்லுவாங்க. ஆற்று மணலில் உருவானது தான் இந்த சுக்காம்பா பாறைன்றது. அந்த காலத்தில் நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் இந்த பாறையில் அப்படியே உடச்சி அப்படியே சின்ன மண்ணாக எடுப்பாங்க. நம்ம மண்ணு காட்டினல, இதில் சுக்கா மண்ணுன்னு உண்டு. இந்தா அப்படியே பொடிசாயிரும் இந்த மண். இந்த இருக்கு பாருங்க, இது அப்படியே நொடிஞ்சு மண் மாதிரி இந்த ஒரு லேசாக சாண்டல் கலரில் இருக்கும். தான் இந்த மண்ணை என்ன செய்வாங்கன்னா நல்லா குழச்சி பொங்கல் அப்போ பொங்கு கட்டி செய்வாங்க. இந்த மண்ணை தான் பாத்திரம் தேய்ப்பாங்க. இந்த மண்ணு தான் பாத்திரம் தேய்ப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறைய குப்பைகள் பாருங்க, அந்த செடியிலெல்லாம் பாருங்க, ஃபுல்லும் பிளாஸ்டிக் தான். நம்ம வீட்டு பக்கத்தில் ஓடுற சாக்கடைகள், அதே போல் கால்வாய்கள், தாமிரபரணியோட கால்வாய்களில் உள்ள சாக்கடை நீரை விட்டு பிளாஸ்டிக் குப்பைகளை போட்டு போட்டு அது இந்த மழை சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்றுல வந்து சேர்ந்து இன்னைக்கு ஆறு ஃபுல்லாமே பாருங்கள், சுற்றி பாருங்கள், எல்லாமே பிளாஸ்டிக் தான். பிளாஸ்டிக் மயமாச்சு. இதுக்கு யார் காரணம்னா முக்கியமாக நம்ம காரணம். அது மட்டும் இல்லாமல் அரசின் கொள்கை காரணமாக எல்லா பொருளுமே பிளாஸ்டிக்கில் தான் கிடைக்குது. சில பொருள் பிளாஸ்டிக்கை ஹோட்டலில் மட்டும் தடை பண்ணுறாங்க. ஆனால் வாங்குகிற பிஸ்கட்லேருந்து சின்ன சின்ன சிப்ஸ்லேருந்து சின்ன சின்ன பலசரக்குலேருந்து எல்லாமே பிளாஸ்டிக் தான் இருக்குது. அது காற்றுல பரவாமல் என்ன செய்யும்? இதுக்கு தடை செய்யவும் ஒரு மாற்று சிந்தனையும் கண்டிப்பாக தேவை. இந்த மாதிரி அரிதான சுக்காம்பாறைகளை குழந்தைகளுக்கு காட்டுங்க, இதோட நன்மைகளை காட்டுங்க. இந்த சுக்காம்பாறைக்கு நிறைய நன்மைகள் இருக்குன்னு புராணங்கள் கூட கூப்பிடுது. அதனால் இந்த சுக்காம்பாறைகளை வந்து பாருங்க. இது திருநெல்வேலி ஜங்ஷன் மீனாட்சிபுரம் பகுதியில் இருக்குது. எல்லாரும் வந்து பாருங்க. நல்லா இருக்கா ஆறு? சூப்பரா இருக்கா? இது என்னது? சுக்காம்பாறை சொல்லு.
புத்தமடை
சுக்கான் சுக்காம்பாறை.
புத்தமடை.
எல்லாரும் வாங்க. Thank you.